கரூர் துயர் சம்பவத்தில் பலியான 41 உயிர்களுக்காக அஞ்சலி செலுத்தும் விதமாக துக்க அனுசரிப்பு செய்ய இருக்கிறோம் தவெக.
எந்த கட்சியில
அதனால தவெக தொண்டர்கள் யாரும் தீபாவளியை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு கட்சி அறிவித்ததாக சொன்னதாக தகவல்.
எங்க புடிச்சிட்டு வந்தது? காத்துல புடிச்சிட்டு வந்தது அந்த செய்திய?
இல்ல, அவங்க கட்சியில் எதுவுமே அபிஷியலா வராதுல்ல. சொன்னதாக தகவல், போவதாக தகவல், வந்ததாக தகவல், அந்த மாதிரி இது ஒரு தகவல்.
எப்படி எங்க இருந்து வந்துச்சு தகவல்னா?
எது
இது ரிலையபிள் சோர்ஸ்லாம் ஒன்றும் இல்லையா?
எல்லா பத்திரிகையாளர்களும் போட்டிருக்கிறாங்க.
ஆ
போதாக்குறைக்கு அவங்க கட்சியிலையும் கோபாசேங்கிற பேர்ல ஒருத்தர் இருக்கார்ல, அவரும் பதிவு போட்டிருக்கிறாரு.
ம்
இப்ப இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்குது அந்த கட்சியில இருந்து. இப்ப இந்த அறிவிப்புக்கு நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குல்ல.
இதுல என்ன நல்ல விஷயம் தானே. ஒரு துக்கம் அனுசரிக்கிறாங்க, பிரபலமான பண்டிகை, அந்த பண்டிகையே நாங்கள் தள்ளி வைக்கிறோம் எங்கள் மக்களுக்காக, அந்த உயிரிழந்த மக்களுக்காக அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தானே.
எது?
ஒரு கொண்டாட்ட மனநிலையிலேருந்து நாங்கள் நவுந்து போகிறோம், அஞ்சலி செலுத்துவதாக நவுத்தி வைக்கிறோம், கொண்டாடலை, அவங்க துக்கத்தில் பங்கெடுத்துக்கிறோன்னு சொல்றது எப்படி தப்பாக இருக்கும்?
இப்ப நான் கேட்கறேன் பாருங்க.
என்னது?
சரி, நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு. எனக்கு ஒரு லாஜிக்கா ஒரு கேள்வி இருக்கு. எதுக்காக இதை வந்து ஒத்தி வைக்கிறீங்க? அந்த கொண்டாட்ட மனநிலை எதுக்கு ஒத்தி வைக்கிறீங்க?
ஏன்னா இப்படி இந்த தீபாவளிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இது, ஒரு குதூகலமான, ஒரு கொண்டாட்டமான, ஒரு மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை.
ம் ம் ம்
அந்த சந்தோஷத்தையே நாங்கள் வந்து இந்த உயிரிழந்த 41 பேருக்காக நாங்கள் நவுத்தி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம்.
ம் ம் இப்படி ஒரு துயரம் நடந்ததுனால அந்த நேரத்தில் அதை கொண்டாடக்கூடாது.
இந்த வாட்டி நாங்கள் கொண்டாடலை, ஆமாம் அனுசரிக்கிறோம். எல்லாரும் அந்த 41 குடும்பத்திலையும் நாங்கள் வந்து துக்கத்தில் பங்கெடுக்கிறோங்கிறது என்னன்னா, அவங்களுக்கு தீபாவளி கிடையாது, அதனால நாங்களும் தீபாவளி கொண்டாடல.
ம் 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 சரி, இப்போ
அவங்க துக்கமாக இருக்கிறாங்க, அதனால நாங்களும் துக்கமாக இருக்கிறோம். இதுதான் வந்து அவங்க துக்கத்தில் பங்கெடுப்பதுங்கிறது.
பங்கெடுத்துக்கிறது. சரி, இப்போ இந்த 41 குடும்பத்துக்கு தீபாவளி மட்டும்தான் கிடையாதா? ஆயுத பூஜை எல்லாம் இருந்ததா?
அது எப்படி கொண்டாடிருவாங்க அந்த
ஆயுத பூஜை இல்லை தானே? அப்புறம் என்ன மாநாட்டுக்கு ஆயுத பூஜை கொண்டாடினீங்க? அதுவும் அந்த யம வாகனத்துக்கு 41 பேரை காவு வாங்கின அந்த யம வாகனத்துக்கு ஆயுத பூஜை கொண்டாடினியா இல்லையா? இப்போ ஃபுல் ஸ்க்ரீனில் அந்த ஃபோட்டோலாம் வரும்.
அப்படியா?
கொண்டாடிட்டாங்க. இங்கே பாருங்க. ஆமாம், இரும்பொறை அரசன் வாகனத்துக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு வாகனத்துக்குன்னு இதே தவெக பனையூர் பங்களால வச்சு கொண்டாடி இருக்கிறாங்களே.
ஓகே. இல்லை அது தம்பி அது வேறதான்.
அப்போ அன்னைக்கு வந்து துக்கத்தில் நீங்கள் பங்கெடுக்கலையா? அப்போ அது மட்டும் என்ன கொண்டாடணும்?
ஆயுத பூஜைங்கிறது வேற, அது வேற.
ஆ
அது வந்து அந்த டிரைவர் கூட கொண்டாடி இருக்கலாம்.
ம்
என்ன விஜயா கொண்டு ஆரத்தி காமிச்சாரு, சந்தனம் தெளிச்சாரு, கொண்டாடல கொடுத்தாரு.
ம் தெரியல, அந்த வீடியோலாம் வரலையே. செஞ்சிருக்கலாம்.
அதையும் தாண்டி அது ஒரு சின்ன, அது வந்து ஒரு சின்ன
சரி, டிரைவர் செஞ்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. எந்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே இல்லாமல் டிரைவர் போய் செய்யறாரா?
ஆமா தம்பி, பஸ்ஸை தான் வாடகை கொடுக்குறான், பஸ்ஸோட டைமிங்கே வண்டியெல்லாம் வாடகை கொடுக்கல அப்படின்னு சொல்லுவான். பஸ் அவன் பஸ் அவனோடது, அவன் தான் டிரைவரோட வண்டி.
யார் பஸ்ஸு? டிரைவரோட வண்டி.
இல்லை வேற யாராவது வாடகைக்கு வாங்கி என்னடா சொல்ற?
இந்த மினி பஸ் யாத்திரையை நடத்தணுங்கிறதுக்காகவே இந்த ஆள் இந்த பஸ்ஸை வந்து காசு கொடுத்து வாங்கியிருக்காப்புல. சொல்லுவீங்க டிரைவர் பஸ்ஸு வாடகை வாங்கியிருப்பான்னு.
ஏ என்ன என்ன இருந்தாலும் ஒரு இது இருக்குல்லடா, ஒரு காரை.
முதலாளி காசு கொடுக்காம எந்த டிரைவராவது அவங்க காருக்கு பூஜை போடுவாப்லையா?
அது இல்லை, அது இல்லை தம்பி. இப்போ டிரைவர் இருக்கிறாங்க, சரி டிரைவரே வீட்டில் போட்டிருப்பாங்கன்னு வச்சுப்போமே, அதுக்கு பூஜை போட வேண்டியது, ஆயுத பூஜை அன்னைக்கு பூஜை போட வேண்டியது, வண்டியை கழுவுறது, ஏர் பிடிக்கிறது, உள்ள எல்லாத்தையும் கிளீன் பண்றதெல்லாம் ஓனர் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா?
ம் சரி, ம் ஆ
அது டிரைவரா அவரா பார்த்து கரெக்ட் பண்ணி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓனர்கிட்ட கேட்காம டிரைவர் செஞ்சிருப்பாரா? சரி, அதை கூட விடுங்க. அப்படி டிரைவர் செஞ்சாருன்னே வச்சுக்குவோம், சரியா? அப்படி ஒரு மனசாட்சி இல்லாத மனிதநேயம் இல்லாத ஒரு டிரைவரா இருக்காரு. அந்த வண்டியில போய் 41 உயிர்.
டிரைவர் என்னடா பண்ணுவான்? அவனே என்ன நீ இழுக்கிற? அவனா உள்ள உட்காந்து டான்ஸ் ஆட சொன்னான். அதெல்லாம் அவரு அவருக்கு அந்த வண்டி தான்டா எல்லாம்.
சரி விட்டுருங்க, அப்படியே வச்சுக்குவோம்.
அவரு அந்த வண்டியால தானே அவரு.
ரைட், அந்த வண்டி தான் அவருக்கு சோறு போடுது, அதனால அவர் கொண்டாடினாருன்னே வச்சுக்குவோம்.
ஆமா.
புஷியானந்துக்கு மண்டையில மாட்டு சாணியா இருக்கு?
ஏன் அப்படி?
புஷியானந்துக்கு மண்டையில மாட்டு சாணி இருக்கா?
எதுக்கு என்ன
சிடிஆர் நிர்மல்குமாருக்கு மண்டையில ஆட்டுப்புழுக்க இருக்கா?
இது கேள்வி?
விஜய்க்கு மண்டைக்குள்ள களிமண் இருக்கா?
இந்த சம்பவத்துக்கும் இந்த கேள்விக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லையே. போய் இப்படி கேக்குறீங்க?
வாயை திறந்து இவனுங்க சொல்லணுமா இல்லையா?
ஏண்டா வந்து அப்காண்டு
ஏன்னா அந்த அந்த வண்டி 41 பேரை காவு வாங்கிட்டு வந்துருக்குறா, அதுக்கு எந்த கருமத்தையும் பண்ணாத, அதை விட்டுன்னு சொல்லணுமா இல்லையா?
டே, அவங்களே எந்த ஹோட்டல் போடலாம், எந்த லாட்ஜில் போடலாம், எங்க போதுங்களா, எவன் வீட்டுல ஏறலாம்னு இருக்காங்க.
ம் ஆ சரி, பனையூர் பங்கால படுத்து கிடந்தார்ல, அவர் வாயில் என்ன ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியிருந்தாரா?
அவங்க இதெல்லாம் வந்து சொல்றாங்களா?
வாயை திறந்து அவரு பேச மாட்டாரா?
ஏ, அவரே பனையூருக்கு பட்டினப்பாக்கத்துக்கு போயிட்டு இருக்கிறாப்புல.
சரி, போறப்ப சொல்லியிருக்கலாம்ல.
பனையூர் பட்டினப்பாக்கம், பனையூர் பட்டினப்பாக்கம், பனையூர் பட்டினப்பாக்கம், பாயிண்ட் டு பாயிண்ட் தான்.
ஆ பாக்குப்பா, அவ்வளோதான். அவர் சொல்லியிருக்கலாம்ல, ஏப்பா அதெல்லாம் கொண்டாடாதன்னு. சரி, கொண்டாட்டத்தை நான் கண்டிக்கிறேன்னா சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்படி என் கவனத்துக்கு வராமல் கொண்டாடிட்டாங்க, நான் கண்டிச்சேன்னு சொல்லியிருக்கணும்ல. ஏன் சொல்லல?
ஏன் சொல்ற
ஏன் அதுதான் கேட்குறேன், ஏன் சொல்லல அப்படின்னு யாரை ஏமாத்துற வேலை இது?
தம்பி? நீ இதெல்லாம் ஒரு விஷயமா?
சரி, இதை விடுங்க. நான் இன்னொன்று கேட்குறேன், லேட்டஸ்ட்டாக கேட்குறேன். சிபிஐக்கு இந்த விசாரணையை மாற்றி உத்தரவு வந்தா, நீதிமன்ற உத்தரவு, அதை என்ன மானாவுக்கு கொண்டாடினீங்க?
ஆமா, அது என்ன கொண்டாடுறாங்க?
உங்களோட கோரிக்கை அது முதல்ல.
அதில் கொண்டாடுறது என்ன இருக்கு?
அதை தான் நானே கேட்குறேன், அது எதுக்கு கொண்டாடினீங்க?
கொண்டாடுனாங்களா?
அதை கொண்டாடினாங்க, பல இடங்கள்ல வெடி வச்சு கொண்டாடினாங்க, பல இடத்துல ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடினாங்க.
சிபிஐக்கு மாத்ததுல என்ன கொண்டாட இருக்குது? அந்த மக்கள் துக்கத்துல இருக்கிறாங்க.
ம்
அவ வந்து அவங்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிறது தான் விஷயம். சிபிஐக்கு மாத்துறது இப்படி இவங்க ஏன் கொண்டாடுறாங்க? அது முதல்ல
அதை தான் கேட்குறேன், அது எதுக்கு கொண்டாடினீங்க? சரி, அதை விட்டு தொலை. கரூர் மாவட்ட செயலாளருக்கு நீதிமன்ற காவல்ல இருந்து ஜாமீன் கிடைச்சது, ரைட்டா? அதை நீதிமன்ற வளாகத்தை வச்சு ஸ்வீட்டு கொடுத்து கை தட்டி கொண்டாடி இருக்காங்க. வீடியோ பார்க்குறீங்களா? இப்போ அதை போடுங்க.
அண்ணா, கேமரா கீழே இருக்குண்ணா. நான் செல்லு கொஞ்சம் கீழே இருக்குண்ணா. நான் செல்லு கீழே இருக்குண்ணா.
இப்போ இந்த ஆள்லாம் யாரு?
ஒரு ஒரு பெரும் சோகத்துக்கு பிறகு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குல்லடா.
ஆ
ஒரு பெருஞ்சோகம் நடந்திருக்குது, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அவரை.
நல்ல விஷயம்னா எப்படி தவெகவுக்கும் இந்த 41 உயிரிழப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
நல்லா பிடிச்சில்ல இல்லை பெருஞ்சோகம்.
அப்படின்னு உத்தரவு வந்துச்சா? விஜய் குற்றமற்றவன் உத்தரவு வந்துச்சா?
நான் பெருஞ்சோகம்னு சொல்றது அந்த மதிவாணனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சது.
ம் ஓஹோ. ஆ
சந்தோஷம்ங்கிறது அவர் ஜாமீன்ல விட்டது.
ம் அப்போ இந்த 41 உயிர் போனதை பற்றி உங்களுக்கு இந்த அளவில் கூட கவலை இல்லை.
அதுக்காக ஏதோ கேக்கு ஊட்டியில் அடிச்சிருக்கு. அந்த 41 உயிரை எதிர்த்து தானே வழக்கு போட்டிருக்காங்க.
ஆ இல்லை, இது பெருஞ்சோகம்னா அப்போ 41 பேர் செத்து போனானே, அது என்ன சோகம்?
அதை எதிர்த்து தானே வழக்கு போட்டிருக்காங்க.
இப்போ இது இந்த கொண்டாட்டம்லாம் எதுல வருது? இந்த கொண்டாட்டம்லாம் எப்படி பண்ணீங்க? இது இந்த கொண்டாட்டம் என்னத்துக்கு பண்ணீங்க?
தம்பி, ஏய் தம்பி, சின்ன சின்ன மேட்ரு.
ஆ
தீபாவளிங்கிறது ஒரு பல்க் மேட்ருன்னா, இப்போ வருஷத்துல 2 பண்டிகை தான் மிகப்பெரிய பண்டிகை இந்தியாவில் கொண்டாடப்படுது.
சரி. ஆ ம் ம்
ஒன்று தீபாவளி, இன்னொன்று பொங்கல், சங்கராந்தின்னு சொல்லி திரிறாங்க. ஏன்னா நமக்கு நம்ம தமிழ்நாட்டை வச்சுப்போம், தீபாவளி பொங்கல் தான் நமக்கு எல்லாமே.
ம் சரி. ம்
அதாவது பாரின்ல இருக்கிறாங்கல்ல, கத்தாரு, அமெரிக்கா, ஜப்பான்லாம், இந்த ஆஸ்திரேலியா, இந்தியாலாம் இருப்பாங்க.
ஆ
அவங்களே வருஷத்துக்கு 3 தடவை வந்துட்டு போவாங்க ஊருக்கு, தமிழ்நாட்டுக்கு.
ம் ம் ம்
ஆனா சென்னையில உள்ளவனே 2 தடவை தான் போவான் தெரியுமா?
ம் ஆமாம்.
ஒன்று தீபாவளி, இன்னொன்று பொங்கல்.
இன்னொரு பொங்கல்.
ரெண்டுமே மேட்ரே அதுதான், அதுலதான் இருக்குது.
ஆமாம்.
அப்பேற்பட்ட பண்டிகையை நாங்க கொண்டாடலை அப்படிங்கிறதுலதான் அவங்களோட துக்கம் இருக்கிறதாக அவங்க நினைக்கிறாங்க.
ஆ ம்
அவங்க
இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். நான் இப்படி ஒரு விஷயத்த ஸ்வீட்டு கொடுத்து கை தட்டி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்படி கொண்டாடினதை அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் கண்டிச்சாரா? ஏன்னா நம்ம இப்போ தான் பெயில் தான் வாங்கியிருக்கிறோம், இன்னும் சிபிஐ விசாரணை இருக்குது.
தம்பி, அதாவது இந்த இப்போ ஒரு வீடே மயான சூழல்ல இருக்குது, ஒரு மயான அமைதி, மிகப்பெரிய சோகம் நிகழ்ந்து சூன்யமா இருக்குதுன்னு வச்சுக்க.
அது குடும்பத்துக்கு நடுவில் ஒருத்தர் ஸ்வீட் பாக்ஸோட போய் பரவாயில்ல அவர் ஒருத்தர் தான் செத்து போனாரு, நம்மளா உயிரோடு இருக்கோம்னு ஸ்வீட்டு கொடுத்தா சொந்தக்காரன் செருப்பை கழட்டி அடிப்பாங்களா இல்லையா?
இல்லப்பா, அதாவது கெட்ட விஷயம் நடக்கும்போது திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடந்தா அது வந்து ஒரு ஸ்மூத் ஆயிடும், அதை வந்து பாலிஷ் பண்ணணும்.
ம் ம் ம்
எப்ப பார்த்தாலும் எப்படி ஒரு பேட் மூட்லயே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயம் இருக்கும்போதே ஓகேப்பா, இது சின்ன இதை கொண்டாடிக்கலாம், அதை கொண்டாடிக்கலாம், இது கொண்டாடி அப்படின்னு ஒரு மொமெண்ட் வரும்போது அது ஏதோ கொடுத்து கொண்டாடிக்கிறாங்க இவ்வளோ இருக்கு.
ம் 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 ம்
அது ஒரு பிரச்சனையா?
ம். சரி, அப்போ இதையே கொண்டாடும் போது சரி தீபாவளிப்பா ரொம்ப பேடு மூடில் இருக்கீங்க, ஒரு ஃபெஸ்டிவல் வைபுக்கு போயிட்டு வாங்க, ஆள போகிற தமிழ்லாம் கேட்டு வாங்க, அப்போ நீ இதையும் கொண்டாட விடுங்க. யாரை கேன பையன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சரி, இதெல்லாம் விடுங்க, இந்த லாஜிக்கெலாம் கூட நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோ காட்டுறேன், இதை பாருங்க.
யாரா அவரு?
யாரா ஓ
சாய்பாபாவா? சாய்பாபா ஏஞ்சி வந்துட்டாப்லையா?
இது யாருன்னு தெரியலையா?
என்ன இது தெரியலையே. செமையான ஆர்டிஸ்டா இருக்காப்ல. மோர்கன் ஃப்ரீமன் மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆர்டிஸ்ட் கிடைச்சிட்டாப்ல. எல்லா கேரக்டருக்கும் வயசான கேரக்டர் போட்டு பின்னி எடுக்கலாம்.
இவர் நம்ம எம்பளத்தினால்தான் மாலை வளர்க்கணும்.
இதே அவரை கூட்டு வந்துட்டாங்களா?
புசியா இருந்தா அவர் வெளியே வந்துட்டாரு, கூட்டிட்டு வரல, கூப்புல இருந்து வெளியே வந்துட்டாரு அவரு.
வெளியே வந்து நான் 10 நாள் ஆளை காணோம், வந்துட்டாப்ல அவரு.
வந்துட்டாரு. ஆமா, சிபிஐ கேஸ் மாறிடுச்சுன்னு பொந்துக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டாரு.
அப்படியா?
ஆமா,
மக்கள் எதற்கு இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள்?
இல்லை இப்ப அந்த போய் மாலை போட்டு கட்டி கட்டி பிடிக்கிறானுங்கல்ல, இவங்க எல்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள். ஓகேவா? அவர் ஒன்றும் இல்லை, 10-15 நாள் தலைமறைவா இருந்தாப்புல இல்ல, அந்த பொந்துல இருந்து வெளியே வந்ததை நீங்க செலிப்ரேட் பண்றாங்க.
தலைமறைவா இருக்க விட்டாங்கல்ல, தலைமறைவா இருக்க
இன்னொரு இட்டுன்னு வர வரையே.
தம்பி, யாருமே பிடிக்க முடியாத அளவு கூட புஸ்ஸி ஆனந்து.
ம்.
நானே உலகம் கூட்டு வந்துடுவேன். அந்த லெவல்ல உள்ள பீஸ் தான் அது. அதனால அவர் தலைமறைவாகிவிட்டார், தலைமறைவாக இருந்தார், தலைமறைவாக இருக்க விட்டார்கள்.
இல்ல, இவர் தலைமறைவா இருந்த லட்சணம் எந்தெந்த லொகேஷன்ல இருக்காரு, யாரு கூட இருக்காருன்னு Twitter ல அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த கலகலப்புல வரும்ல ஒரு காமெடி, என்ன சந்தானம் சொல்லுவாப்புல, அங்க பிதுக்கிட்டு இங்க பிதுக்கிட்டு தூணு யார் பாஸ் யார் அவங்க எல்லாம் நம்ம பழுவதா ஒளிய தெரியாம ஒளிஞ்சு உசுர மாட்டத்தை வாங்குறாங்க, எல்லாம் தெரியும்.
நம்ம ஒளி லட்சணம் இல்ல. காரைக்குடி பங்களாக்கு என்னைக்கு போனாரு, அங்க யார் யார் கூட இருந்தாரு எல்லாத்தையும் சொல்றாங்க.
ஏண்டா டேய் ஏண்டா என்ன என்னங்கடா என்ன அவரை பிடிக்க முடியாதா? இது விஷயமா இது?
இல்ல, ஆனா அவங்க நம்புறாங்க தலைவர் போலீஸே ட்ரிக் பண்ணி ஏமாத்திட்டாரு.
அதுதான் ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுத்துருக்குறாங்க.
மைலேஜ். அவர் வந்து அப்படியே தமிழ்நாடு போலீஸை ஏமாத்திட்டதாகவும் அவங்க யூஸ் பண்ற சாங்லாம் இருக்குல்ல.
அதாவது அது போலீஸுக்கும் ஒரு காமெடி சென்ஸ் வேணும்ல, ஒரு கமர்ஷியல் வேணும்ல.
அவங்கள ஒரு ரெண்டு
இல்ல உண்மையிலேயே எங்களை பிடிக்க முடியலங்க, எங்களை புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப டஃப்பா இருக்காரு அப்படின்னு ஒரு பாவனா நாளைக்கு சொல்லிடக்கூடாதுல்ல யாரையும்.
ஐயோ. ஆனா
அதனால ஒரு பாவனா காட்டியிருக்கிறாங்க.
அதான் புஷியானந்தை விட ஒரு என்டர்டைன்மெண்டான ஆள் இருக்குன்னு.
அவர் வந்து அவர் வெளில வந்ததை கொண்டாடுறாங்க இப்ப.
ஆமா, இல்ல புஷியானந்தோட ஒரு என்டர்டைன்மெண்டான ஆள் இருக்கு, புச்சட்னி.
யாரு?
நீ எதுக்கு தலைமறைவா இருக்கிற? இன்னைய வரைக்கும் தலைமறைவா இருக்கான். ஆனா ஏன் இருக்கா, எதுக்கு இருக்கா இன்னும் தெரியல. 20 நாள் ஆச்சு, இன்னமும் தலைமறைவா இருக்கான். இவன் பரவாயில்ல, இந்த இவர் இருக்காப்புல காலேஜ் பில்லு, அவரு அதுக்கு ஐயோ
இல்ல இல்ல அவங்களாம் வெளில வந்துட்டாங்களே, எல்லாரும் இது இது வீசி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்களே.
எங்க எல்லாம் சொல்றாங்க Twitter ல தான் ரீச்சு
இதோ வீசி வீச ஆரம்பிச்சு பாசிச திமுக ஒழிப்போமா? பாசிச திமுக அது பாசிச திமுக பாத்து அண்ணா திமுக அண்ணா, அதுதான் உங்க வேலை, அதுதான் உங்க அஜெண்டா.
சொல்லு சும்மா. அதைத்தான் நீங்க வீழ்த்த போறீங்க போய். சரி, இப்ப அதான் கேள்வி வந்து ரொம்ப சிம்பிள். அந்த ஆளு கூப்பில் உட்காந்து எந்திரிச்சு வந்ததை எதுக்கு கொண்டாடினீங்க? அதுல அவரு மயில் இறக்கெல்லாம் கையில பிடிச்சிக்கிட்டு.
டேய் என்னடா தளபதி தம்பி, இந்த 41 உசுறு, இந்த ஆயுத பூஜை தீபாவளியை விட ஒரு ஒசரமான ஒரு விஷயம் இருக்குன்னா எங்க தளபதி புஷியா இருந்தாண்டா.
ம் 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 அரசியல் ஆசான்.
அவரை வெளில வந்துட்டாப்புல, அவரு இனிமே பெரிய டிஃபன் சாப்பிட போறாப்புல, பெரிய டீ குடிக்க போறாப்புலங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஏ சுரேஷ், சுரேஷ் இங்க வா, இன்னும் என் பேரை கூப்பிட போறாப்புல, என்னைய வந்து தம்பி ஏறாத அப்படிலாம் சொல்ல போறாப்புல, ஆனா முழக்கத்துல நாங்க கேட்க போறோம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷம் மனுஷனுக்கு.
இது ம்
அதை கொண்டாடாம எப்படா இருப்பாங்க?
இப்பெல்லாம் நீங்கள் துக்கத்தை வந்து கடைபிடிக்க மாட்டீங்க, இப்பெல்லாம் நீங்கள் கொண்டாடுவீங்க. உங்களுக்கு தீபாவளி தான் வந்து அப்படியே நிப்பாட்டி நீங்கள் துக்கத்தை வந்து அனுசரித்து தள்ள போறீங்க. 20 நாள் ஆச்சு, இன்னைய வரைக்கும் கட்சியிலேருந்து அஃபிஷியல் ரிலீஸ் இல்லை எதுவும். துக்கம் அனுசரிப்போம், கொடியை வந்து அரைக்கம்பத்தில் பறக்க விடுவோம் இத்தனை நாட்களுக்கு. காங்கிரஸுக்கு இதுக்கு என்னென்ன சம்மந்தம்? வந்து துக்கம் அனுசரிப்பு பண்றாங்க 4 நாளா 5 நாளா கட்சி நிகழ்ச்சி கிடையாதுன்னு இல்லை.
ஏன் காங்கிரஸ் தமிழ்நாட்டுல இல்லையா? நீ என்ன இப்படி பேசிட்டு போற?
அவனுக்கும் இல்லைன்னா காங்கிரஸுக்கும் அந்த இறந்து போனவங்களுக்கும் நேரடி லிங்க் ஏதாவது இருக்கா?
காங்கிரஸ் என்ன, காங்கிரஸ் தமிழ்நாட்டுல தானே இருக்குது.
அவங்க வாக்காளர்கள்ங்கிறத தாண்டி நேரடி லிங்க் ஏதாவது இருக்கா?
இப்படி கிடையாது.
காங்கிரஸ் கூட்டத்தில் வந்தா செத்து போனா
சரி அது இருக்கட்டும், இந்த 20 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்களா இல்லையா? நானும் இப்போ தேடிட்டே இருக்கேன்.
அதுக்கு ஒரு இஎம்ஐ ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
என்னது
ஆமாம், அதாவது வாழ்நாள் வரைக்கும் கொடுக்க போறாங்களாம். அது யார் வாழ்நாள் வரைக்கும் தெரியல.
முந்தானால போய் அண்ணன் திருமாவளவன் 50,000 கொடுத்தாலும் சொல்லுவாங்கல்ல, அந்த இதுல சூரியவம்சத்துல வரும், அதாவது உண்டை கட்டியா இருந்தாலும் அது கௌரவமா வாங்கி தின்னு வந்த பரம்பரை எங்க பரம்பரை, நைட்டோட நைட்டோ பணம் வழி கிடக்கு.
ம் ம் அந்த பரம்பரை வேண்டாம். அந்த மாதிரி
50,000 இருந்தாலும் உடனே கொடுத்தாருல, அது மேட்ரு.
அந்த அவர் எப்படி கொடுத்தாரு?
எப்படி கொடுத்தாரு?
மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவிப்பு போட்டு எல்லாரும் வந்து அவங்க மாவட்டம் சார்பாக ஒரு அமௌண்ட் அனுப்பணும்னு அனுப்பி
யாரும் மற்றவங்க யாரும் கொடுக்க கூடாது அப்படி சேர்த்து சொன்னாரு.
எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் செக் போட்டு கொடுத்துட்டு வர்றாரு.
செக்கு போட்டு கொடுத்து மேடை ஏற்றி எல்லாரையும் தனித்தனியா வர வச்சு அவங்க விசாரிச்சு அவங்க துக்கத்துல பங்கெடுத்து கொடுத்தாரு.
ம் ம் ம்
இது மேட்ரு. 20 லட்ச ரூபா வாயால் அறிவிச்சுட்டு கொடுக்கலன்னா
இல்லை, யாரோட யார் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? பொழந்து கட்டிடுவேன் உங்களை.
ரகசியமா சேதுராம கிட்ட ரகசியம்
வேண்டாம் ரகசியமா. இப்போ இந்த லட்சணத்துல தான் நீங்கள் இப்போ இந்த அறிவிப்பு கூட இருக்குல்ல, இது கூட ஒரு அஃபிஷியல் ரிலீஸாக வரல. 20 நாள் கழிச்சு ஒரு செய்தியை நீங்கள் சொல்றீங்க, இது எந்த அஃபிஷியல் ரிலீஸ்லையும் வரலன்னா நீ கட்சி நடத்துறியா என்ன நடத்துற?
இல்ல.
இல்லை எந்த அறிவிப்புனாலும் சொன்னதாக தகவல் செய்ததாக தகவல்னா தண்ணிக்குள்ள உட்காந்து குசு விட்டா கூட வெளியே தெரியும்டா. உங்க கட்சியிலேருந்து வர ஒரு அறிவிப்பு வெங்காயமும் தெரிய மாட்டேங்குது. உண்மையுமே கட்சி தான் நடத்துறீங்களா என்ன நடத்துறீங்க?
எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு ஒன்று.
ஆ
இப்போ இந்த தீபாவளி கொண்டாட மாட்டோம், கொண்டாடக்கூடாதுன்னு சாதாரண விஷயம் இல்லை.
ம்
தமிழ்நாட்டில் அதுக்கு பல ஊர்களில் பல வரலாறு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் என்னோட எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் ஒன்று, அம்மனூர் கொத்தங்குடின்னு, அங்கேயே தீபாவளியில் கொண்டாட மாட்டாங்க முன்னாடியெல்லாம்.
ம் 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 ம்
ஏன்னா அறுப்பு நேரத்தில் வந்து இந்த தொழிலாளர்கள் பிரச்சனை, விவசாய தொழிலாளர்கள் பிரச்சனை வந்தபோது வந்து பண்ணையார்கள் வந்து ஏதோ அவங்களுக்கு நல்ல நல்ல இது கொடுக்கல, ஏதோ காசு கொடுக்கல, இனிமேல் நாங்கள் வந்து எங்களுக்கு இதுவும் வேணாம், அதுவும் வேணாம், இதுவும் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு நாங்கள் இனிமேல் தீபாவளியை கொண்டாட மாட்டோம்னு அந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சு, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 49 வருஷம் தீபாவளியை கொண்டாட மாட்டாங்க.
ம் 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 ம்
ஒரு உரிமை போரில் தூக்கி போட்டு நாங்கள் நிறையா ஊரில் அது மாதிரி நடந்திருக்கு.
சுயமரியாதை. ம்
நான் இன்னும் 2-3 ஊரில் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி தூக்கி போடுவாங்க, நாங்கள் வந்து இனிமேல் கொண்டாட மாட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லுவார்னு பார்த்தா ஒரு
நீங்க அதை இதோட ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. திரும்பியும் சொல்றேன், சேதுராமன் ரகசியமா. அதனால இவங்க வந்து இந்த துக்க அனுசரிப்பு அது இதுன்னு உருட்டுறதெல்லாம் உருட்டு. இவங்களுக்கு துக்கமும் கிடையாது, ஒரு அனுசரிப்பும் கிடையாது. அப்படின்னா இவங்க கட்சி தலைவர் வெளில வந்து ஒரு வீடியோ போட்டார்ல, அப்படி வீடியோ போட்டு சொல்ல வேண்டியதானே? அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் ஃபெஸ்டிவல் அவர் கொண்டாடிட்டு தான் இருப்பார்.
அவருக்கு தீபாவளி கிடையாது தம்பி,
ஏன் அவருக்கு தீபாவளி இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம்.
தீபாவளி கிடையாது அவருக்கு தம்பி.
அது நான் சொல்றேன் அவர் ஏன் ஓ அதனால அவருக்கு இருக்கோ இல்லையோ அது வந்து தெரியல.
ஜேவி அவர், ஜேவி அவருக்கு எது தீபாவளி?
ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த அறிவிப்புனால ஒரு பயனும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது.